Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு கிராமத்து சுவையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். குழம்பு வைக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய், குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வரமிளகாய்த்தூள், இது மூணுமே மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் கரைச்சி வச்ச புளி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காவை எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை கிழங்கா மீன் ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூடவே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வேகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த விழுதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் கொதி வர வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து கழுவி வச்சுருந்த மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
மீனெல்லாம் நல்லா வேகிறதுக்காக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வெள்ளை கிழங்கான் மீன் சுவையான கிராமத்து சுவையில் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.